பண்றது, இந்த பிரியாணி லேடி ஒருத்தவங்க கொலை பண்ணாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ போயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ உறவு சார்ந்த அந்த உறவுல ஈடுபடும் போது இந்த மாதிரி கொலைகள் நடக்குது அப்படின்ற போது இதுக்கு நீங்க ஒரு ஃபேமிலி கவுன்சிலரா என்ன சஜஷன்ஸ் கொடுப்பீங்க?
இதை வந்து கேட்கும்போது, நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு சமுதாயத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு திருத்தணும்னு இந்த பிளேஸ்க்கு வந்தேனோ, திருத்துறது வந்து என் வேலை கிடையாது.
நம்ம வேலையில.
பட் என்னால் முடிஞ்ச சர்வீஸை பண்ணணுன்றதான் இங்கே வந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம எவ்வளவுதான் சில விஷயங்களை சொல்லியும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே மாட்டாங்க. யார் சொல்லி நான் கேட்க மாட்டேன்ற அந்த கான்செப்டில் போகிறவங்களை யாருமே திருத்த முடியாது. இவங்கனால அவங்களும் அழிஞ்சு மற்றவங்களையும் அழிச்சிட்டு போகிற இந்த விஷயன்றது எப்போ வந்து அந்த கடவுள் நிறுத்துவாருன்றது நமக்கும் தெரியாது. ஸோ இந்த விளைவுகள் யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு போய் விழுது அப்படின்னா பாதிப்புகள் அவங்களுக்கும் இருக்கும், மற்றவங்களுக்கும் இருக்கும். இதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம அதிலிருந்து எப்படி வெளியில் வரணும், எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுன்ற நாலேஜை நம்ம தான் வளர்த்துக்கணும். ஸோ இதில் நான் வந்து சேஃபாக இருக்கணும்னா நான் என்னெல்லாம் சொசைட்டியில் நடக்குது, எப்படி நான் டிஃபென்சிவாக இருக்கணும், எந்த மாதிரி டிஃபென்ஸ் மெக்கானிசம் க்ரியேட் பண்ணணும்னு நான் தான் புரிஞ்சுக்கணும்.